வணக்கம் அன்பு நேயர்களே, மாந்தியின் பகல் இரவு கணிதத்தை விரும்பி கேட்டிருந்தீர்கள். அதற்காக உங்களுக்கு இதோ உங்களுக்கு தருகிறேன், அதை கவனியுங்கள். பகல் பொழுதில் மாந்தியானது சனிக்கிழமை ஆரம்பித்து வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை, புதன்கிழமை, செவ்வாய்க்கிழமை, திங்கட்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை என்று பின்புறமாக ரிவர்ஸ் ஆகி வர்றது மாதிரி இதில் 6 to 7:30, 7:30 to 9, 9 to 10:30, 10:30 to 12, 12 to 1:30, 1:30 to 3, 3 to 4:30 என்ற கணக்கு கொடுத்துருக்கோம். கடிகார டைம் இது ஆதி காலத்தில் வச்சிருந்த கடிகாரம். இது நமக்கு ஒரு முன்னோர்கள் சொன்ன ஒரு வழிமுறை. இப்படி பார்த்தீங்கன்னா எளிமையாக இருக்கும். நேரத்தை குணச்சிட்டு சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளின்னு கிளாக் வைஸில் போட்டிங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு பகல் பொழுது தெரியும். அதே போல் இரவு நேரத்தில் 6 to 7:30, 7:30 to 9, 9 to 10:30, 10:30 to 12, 12 to 1:30, 1:30 to 3, 3 to 4:30. அதற்கு செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் என்று கிளாக் வைஸில் போடுங்க. நேரத்தை ஆண்டி கிளாக் வைஸ்லேயும் அந்த நாட்களை கிளாக் வைஸ்லேயும் போடுங்க. ஒரு குழந்தை எந்த நாள் என்ன கிழமையில் பிறக்குதோ அந்த கிழமையில் எத்தனை மணிக்கு பிறந்ததுன்னு பார்த்து அதன்படி சூரிய உதயத்திலிருந்து அதை கணிதம் பண்ணி நீங்கள் போட்டிங்கன்னா மாந்தி போடுற விதம் உங்களுக்கு தெரியும். இது சம்பந்தமாக உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் என்னை கூப்பிட்டு கேட்டால் நான் அதற்கான விளக்கத்தை தருகிறேன். மேலும் மாந்தி கணிதத்தை பற்றி பலரும் கேட்டிருந்தார்கள். எல்லோரும் மாந்தியை பற்றி சொல்கிறாங்க, நீங்களும் சொல்லியிருக்கீங்க, ஆனால் மாந்தியோட கணிதம் எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொன்னாங்க. ஆகையினால நம் முன்னோர்கள் கையாண்ட முறையின்படி நான் இதை தந்திருக்கேன். இதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நீங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன் என்ற எண்ணை நீங்கள் 9710957060 என்ற எண்ணுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தெளிவான விளக்கம் வரும். இந்த மாந்தி என்பது மூதாதையர்கள் நமக்கு பல விஷயங்களை சொல்லித்தந்த சூட்சும ரகசியங்களாக இருக்கிறது. மேலும் நேரடியாக நீங்கள் இதோட அனுபவத்தை பட்டவர்களுக்கு தான் தெரியும். ஒரு குடும்பம் அப்படியே அழிந்து வேறொரு இடம் ஷிஃப்ட் ஆகி மறுபடி தலை தூக்கும். இப்படிப்பட்ட உன்னத கருத்துக்களை தெளிவாக எடுத்து சொல்வதற்கு மாந்தி தேவைப்படுகிறது என்பதனால் இந்த மாந்தியின் பகல் இரவு கணிதம் தந்திருக்கிறேன். பெற்று கணிதத்தை புரிந்து அது புரியவில்லை என்றால் கேட்டும் தெரிந்து கொள்ள வேண்டும்.